வணக்கம், என் பேர் ஐயப்பன், அப்பா பேர் ஏழுமணி. எனக்கு ஆட்டு கோடம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் வழக்கு இருக்குது. நான் வந்து பழைய குற்றவாளி. 2020க்கு அப்புறம் நான் எந்த தவறும் செய்யலை. அதுக்கப்புறம் என்னை கூப்பிட்டு போயிட்டு ஒரு 10 வழக்கு போட்டாங்க, ஒரு 5 கூண்டாஸ் அடிச்சாங்க, இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. காலைல நான் தூங்கின்னு இருக்கேன். என் அப்பா நாளைக்கு வந்து காலைன்னு சொல்லிட்டு நான் இருக்கும்போது அப்பா நான் உள்ளது மாதிரி இறந்து போயிட்டாப்புல. இவ்வளோ பண்ணும்போது நான் வந்து என்ன பண்ணுறேன், எனக்கு காலையில் வந்து கூப்பிட்டாங்க. நான் கூடமா நான் சொன்னேன், சார் எதுக்கு நான் வரணும்? இல்லை இப்போ சின்ன கேஸ் போகிறேன், நீ போயிட்டு வந்துருந்தாங்க. இந்த மாதிரி நம்பி நம்பி தான் கூட்டு போய் கேஸ் போகிறேன், எதுக்கு நான் வரணும்னு கேட்டேன். அப்புறமே நான் என்ன பண்ணேன், ஹியூமன் ரைட்ஸ் மனித உரிமை கழகத்தில், மாநில மனித உரிமை கழகத்தில், ஹைகோர்ட்டு லைவில் ஓடுவேன். இந்த மாதிரி வீடியோலாம் எடுத்து நான் என்ன பண்ணேன், போலீஸை நான் கேட்டேன், சார் நீங்கள் அஜித்குமார் கூப்பிட்டு போயிட்டு என்ன பண்ணுது, நான் பழைய குஷி தான், அப்போ நான் திருந்தி வாழக்கூடாதான்னு கேட்டேன். என்ன அம்பத்தூர் நான் வீடை விட்டு வீடு காலி பண்ணி வந்து 7 வருஷம் ஆகுது. அம்பத்தூர் நான் வந்து மொத்தமாக 5 வருஷம் ஆகுது. இந்த 5 வருஷத்தில் என் மேலே அம்பத்தூர் பெட்டி கேஸோ எதுவுமே கிடையாது. காலையில் வந்து போலீஸ் நாங்கள் வீடு எடுத்தோம், கேட்டு பூட்டி இருக்கு, எப்படி நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னு கேட்டேன். கேட்டு பூட்டி இருக்கும், நீங்கள் எப்படி உள்ளே வரலாம், இத்தனை போலீஸ் எப்படி உள்ள எகிரி வச்சு வரீங்களேன்னு நான் கேட்டேன். அது என் குடும்பம் சப்போர்ட் பண்ணாங்க. நீ பார்த்துக்கோ, நான் நினச்சா அவன் குடும்பத்துக்கும் கேஸ் போடுவேன், உனக்கும் கேஸ் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை பேசிட்டு போனாங்க. சரி நீங்கள் பார்த்துக்கனாலும் சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், சிஎம் செல்லு செக்ரட்டரி ஆஃபீஸ் ஜஸ்ட் கான்டாக்ட் நம்பர் எடுத்திருக்கேன். மனுஷன் போய் சொல்லணும், மொபைல் போய் சொல்லாது. அப்படி இருக்கும்போது எல்லாத்தையும் எடுத்திருக்கேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருக்கேன், நான் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். அந்த போலீஸ் என்ன பண்ணாங்கன்னா, இப்போ அம்பத்தூர் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி 3 போலீஸ் என் வீட்டை வந்து நீ வரலன்னா உன்னை சாவடிச்சிருவேன், நீ வந்து தான் ஆகணும், இல்லை காலில் சுட்டுருவேன். நாங்கள் நினச்சா இது அம்பத்தூர் நான் லிமிட்டில் இருக்கேன். அது நான் கேட்டேன், சார் அம்பத்தூர் லிமிட்டில் உள்ள நான் வீடு வந்து 5 வருஷம் 7 வருஷம் ஆகுது. இது வந்து ஒரு பெட்டி கேஸோ, ஒரு குப்பைக்காரன் சட்டையை பிடிச்சோ, ஒரு சண்டை போட்டோ ஏதோ ஒரு கேஸும் கிடையாது சார். எதுக்கு சார் எங்கள் வீட்டை நான் வந்து கேட்டேன். அவங்க காட்டின ஒரு காப்பி சார் தான் கேட்டேன். ஏசி வந்து அசிஸ்டன்ட் கமிஷனர் கைது போடுது, ஆவடி அசிஸ்டன்ட் கமிஷனர் கைது போட்டுருக்காரு. என்னன்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து 112/63 AKA கோயில் ஸ்ட்ரீட், அது வந்து 3 வருஷமா நான் வீடு, இந்த வீடு அட்ரஸ், அதுக்கு இவர் சீல் வச்சு சைன் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து தான் அவங்க இல்லை சாவ வச்சிருவான்றாரு. லேடிஸ்க்கு தகாத முறையில் பேசுகிறாங்க. நான் வந்து நிற்கும் போது லேடிஸ் அதில் போய் பேசும்போது அப்போ நான் கேட்கணும்ல, கேட்டேன், சார் என்ன சார் நான் வாழணுமா வாழணுமான்னு கேட்டேன். நான் போய் நாளைக்கு ப்ரெஸ் மீட் அரேஞ்ச் பண்ணிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். அந்த ப்ரெஸ் மீட் அரேஞ்ச் பண்ண சொல்லும் போது அவங்க இந்த கோடம்பாக்கம் போலீஸ் தான் பண்ணாங்க, அம்பத்தூர் போலீஸை சொல்லி அவங்க வந்து டேரெக்டாக வந்து மிரட்டுறாங்க, வீட்டு உள்ளது மிரட்டுறாங்க. நான் இருப்பா சாவா. முதலமைச்சர் என்ன பண்ணுறாருன்னா, குழந்தைகளை வந்து பெண்கள் பாதுகாப்பு திட்டம், பெண்கள் குழு, பெண்கள் வருமான இது, பெண்கள் ஊதியத்தொகை இவ்வளோ பண்ணுறது. அப்போ நான் ஜெயிலுக்கு போயிட்டா என்னோட 2 குழந்தை பெண் குழந்தை, என் மனைவி பெண்ணு, என்னோட அக்கா பெண்ணு, என்னோட அம்மா பெண்ணு. அப்போ இந்த பெண்களுக்கு யார் சாப்பாடு போடுவாங்க? கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்து சொல்லி சொல்லி பார்த்து இந்த மாதிரி பண்ணி பார்த்து கூப்பிட்டு கூப்பிட்டு எனக்கு மேலே ஒரு 30 வழக்கு மேலே போட்டாங்க. நான் வந்து தவறு பண்ணேன், சின்ன வயசுல 5 வயசுல தவறு பண்ணேன், சண்டை போட்டேன், பசங்க கூட சேருவேன், குடிப்பேன், எல்லா பழக்கத்தையும் பண்ணுவேன். அதுக்கப்புறம் எதுவும் பண்ணுறது கிடையாது. நான் இப்போ அந்த ஊர் வேணாம்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்து இந்த அம்பத்தூர்ல இருக்கும்போது அந்த போலீஸ் இங்கே சொல்லி வாழ விடாம பண்ணுறாங்க. என் உயிருக்கோ என் குடும்பத்துக்கோ யாருக்காச்சும் ஒரு ஃபேக் எஃப்ஐஆர், அதாவது பொய் வழக்கு போட்டாலும் எந்த ஒரு பிரச்சனை ஆனாலும் என் கை கால் எல்லாமே நல்லா இருக்கு, நான் இப்போவும் வீட்டில் தான் இருக்கேன். மாறி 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 போலீஸ் வராங்க, போலீஸ் என்னை வாழ விட மாட்டாங்க. அப்படி வாழ விடல அப்படின்னா சொல்லுங்க, நான் செத்துடுவேன். இதுக்கு வந்து முதலமைச்சர் பதில் சொல்லணும், அப்படி இல்லையா கமிஷனர் பதில் சொல்லணும்.
அப்படி சங்கர் ஜிவால் சாருக்கு நான் இன்னைக்கு மெசேஜ் பண்ணியிருக்கேன். அந்த எவிடன்ஸ் எங்கிட்ட இருக்குது. ஹியூமன் ரைட்ஸையும் மெசேஜ் பண்ணியிருக்கேன். அந்த எவிடன்ஸ் எங்கிட்ட இருக்குது. என்னை வாழ விடணும், அப்படி இல்லை நானே செத்துருவேன். நீங்கள் எது சொன்னாலும் நான் செய்வேன், நான் செத்துருவேன். நான் என்னை வாழ விடணும், நான் செத்துருவேன். நான் தப்பு பண்ணால் அதுக்கு தண்டனை கொடுக்க சொல்கிறேன், நான் ஏற்றுவேன். மனமான தண்டனை ஏற்றுவேன். தப்பு பண்ணால் தண்டனை நான் ஏற்றுப்பேன். சும்மா சும்மா கூட்டு போயிட்டு வழக்கு போடும்போது அந்த கேஸ் கீழ் கோர்ட்டு போகுது, கீழ் கோர்ட்டு மேல் கோர்ட்டுக்கு போகுது. அந்த கேஸ் அட்டன் பண்ணோம். வாரத்தில் 5 நாள் நான் கோர்ட்டுக்கு போனேன். அப்போ என் குடும்பத்துக்கு சாப்பாட்டுக்கு குழந்தைங்க பால் பாக்கெட்டுக்கு யாருக்கு கொடுப்பாங்க? யாரும் கொடுக்க மாட்டாங்க சார். இது நீங்கள் முடிஞ்சால் உதவி பண்ணுங்க, அப்படி இல்லையா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.